அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குள்ளான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கேட்ரின் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதி தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பெற அப்புறம் ஸ்க்ரீன் ஸ்க்ரோல் ஆஃப் டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் இந்த வாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிசி பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். கேட்ரின் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். நாலாவது பாயிண்ட், அம்மாவுக்கும் போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஆறாவது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். ஏழாவது பாயிண்ட், இளம் வயதிலேயோ அல்லது அதிகபட்சம் முப்பது வயசுக்குள்ளேயோ அப்பாவை இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. எட்டாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், ஒரு சகோதரம் அம்மாவுக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். பத்தாவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. பதினோராவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமும் அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சிருப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அடிக்கடி அலைஞ்சு அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க, அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க, அல்லது வேலை காரணமாக ட்ராவல் பண்ணுவீங்க. பதிமூணாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. பதினாலாவது பாயிண்ட், தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட், யாராவது தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் உண்மையை சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்கிடுவீங்க, ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. பதினேழாவது பாயிண்ட், தூக்க பிரியராக இருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, கணவருக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், உங்களுக்கு ஒரு குழந்தை ஏமாற்றத்தை கொடுக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் மனசு தடுமாற்றம் இருக்கும், முடிய நிலையான முடிவு எடுக்க முடியாது. இருபத்தி மூணாவது பாயிண்ட், முட்டை பிரியராக இருப்பீங்க, முட்டை ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பகை ஏற்படும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாலையால் கொப்பளத்திலே அவதிப்படுவீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், தம்பி தங்கையுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பதாவது பாயிண்ட், வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ஸ்கிராச் ஆகும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க, உங்க முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க.
முப்பத்தி நாலாவது பாயிண்ட் உங்கள் வீடு எங்கே எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்கும். ஆலயமணி ஓசை உங்கள் வீட்டுக்கு கேட்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் மாமியார் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கண்டிஷன் போடுவார். முப்பத்தெட்டாவது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ஈன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஒன்பது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் அப்பா மேலே அதிகமான பாசமும் ஒரு லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சிருப்பீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு கணவர் உங்களுக்கு வந்து கை கால் முதுகு வலி தோள்பட்ட வலி பிரச்சனை அடிக்கடி இருந்துகிட்டு இருக்கும். நாற்பத்தி ஆறாவது பையன் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். அந்த பெண் குழந்தை வந்து உங்களுக்கு பிறந்ததாக இருக்கலாம், அல்லது உங்கள் கூட பிறந்ததாக இருக்கலாம், அல்லது அப்பாவுக்கு அதாவது உங்கள் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு பிறந்ததாக இருக்கலாம். கண்டிப்பாக அது ஒரு உங்கள் ரத்த பந்தம். கன்னி தேவதை வந்து குலதெய்வத்துக்கு சமமானது, அவசியம் வழிபடணும். நீங்கள் எந்த ஜாதி எந்த மதத்துக்காரங்களாக இருந்தாலும் கன்னி தேவதை அப்படிங்கிறது உங்கள் குடும்பத்தில் உதிச்ச தேவதை, அதை அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள், கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு செட் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலிகிராம் ஆப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. கன்னி தெய்வ வழிபாடுக்கு உண்டான புத்தகம் அனுப்பிச்சிக்கிறேன், அதன்படி கன்னி வழிபாடு சிறப்பாக பண்ணிக்கோங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க, உங்கள் பேரே சொல்லுது. அது எப்படி சார் நான் நம்புறது? இந்த காலத்தில் யாரும் நம்ப மாட்டீங்க. அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு லேட்டாக தூங்குவீங்க, திருப்தியான தூக்கம் இருக்காது, கெட்ட கனவுகள் வர்றது, பதறி பதறி முழிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ வருமானங்கள் இருந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. உங்கள் குடும்பத்தை எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கும் இது வரைக்கும் எதுலையுமே திருப்தி இல்லாத சூழ்நிலைகளாக இருக்கும். அவசியம் இதை சரி செய்யணும். அப்படின்னா தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். உங்கள் நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்களை வச்சு பண்ணிக்கோங்க. அது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணரலாம். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய சாரி ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுக்கு எப்போதுமே தெய்வ துணை இருக்கும். ஆனால் இந்த செய்வனை இருக்கிறதுனால தெய்வம் வந்து வீட்டுக்கு வாசல் படியை தாண்டி உள்ளே வரமாட்டேங்குதுங்க. ஸோ அவசியம் இதை சரி செய்யணும். இத்துடன் கேட்ரின் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன், ஜாதகத்தை ஜெனரல் அதிகமாக அவ்வளோ துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.